மேடம், நான் பலாப்பழம் சாப்பிடலாமா? இப்படி ஒரு பிரெக்னன்ட் லேடி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போதான் நம்ம மாம்பழம் சாப்பிடலாமான்ற வீடியோ போட்டோம். அதில் நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக முக்கணிகள்னு சொல்லக்கூடியதில் மா, பலா, வாழை சில பழங்களில் பார்த்தீங்கன்னா பல சத்துக்கள் முழுமையாக இருக்கும். அதனால தான் அதை முக்கணிகள்ல சொல்கிறோம். அதனால பலாப்பழம் கட்டாயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் சாப்பிடலாம். அதில் vitamin A, B, C, K அது மாதிரி பல விட்டமின்ஸும் இருக்குது. அதோட அதில் கார்போஹைட்ரேட்ஸும் அதிகமாக இருக்குது. அதோட ஃபைபர் அதிகமாக உள்ள ஒரு பழம் வந்து பலாப்பழம். ஈவன் கொலஸ்ட்ராலை கூட குறைக்கக்கூடிய ஒரு சத்து வந்து பலாப்பழத்தில் இருக்குது. ஸோ கட்டாயமாக பலாப்பழம் சாப்பிட்லாம். பட் ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன அளவு சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு சாப்பிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை வராது. இன்னும் பலாப்பழம் மாதிரியே பல பழங்கள் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ ஜென்ரலாக நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் சாப்பிட்டு பழகின பழங்கள், உங்களுக்கு பிடிச்ச பழங்கள் கட்டாயமாக ப்ரெக்னென்சியில் சாப்பிட்லாம். இது ஜென்ரல் ரூல். பட் குவான்டிட்டி மட்டும், அளவு மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா சில சமயங்களில் பிரச்சனை வரலாம். ஸோ அதனால உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, பலாப்பழம் கேட்குறாங்கன்னா கட்டாயமாக வாங்கி கொடுங்க. இது ஒரு நல்ல ஒரு உணவு தான். Thank you.